இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நாம் வாழும் இன்றைய உலகிலே நேர்மையின் வழி நின்று நீதியினை நிலைநாட்டும் வேட்கையுடன் தலைமை பொறுப்பினை ஏற்று பணியாற்றும் தலைவர்கள் புறக்கணிக்கப்படுவதும் கண்டுகொள்ளப்படாமல் போவதும் வியப்பாகவே உள்ளது. மறுபுறம் எந்தவிதமான பொதுநலன் சார்ந்த கொள்கையும் சினிமா உலகின் கதாபாத்திரங்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டிய ஆளுமைகளாக மனித மனங்கள் நினைப்பது வேடிக்கையாக உள்ளது. அறிவியல் வளர்ச்சியாலும் தொலைத்தொடர்பு சாதனங்களின் பயன்பாட்டினாலும் எப்படியாவது வாழ்வில் பணம், புகழ், பதவிகளை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணங்களால் தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து தங்களது வாழ்வை இழந்தவர்கள் இன்று ஏராளம். இந்த பின்னணியில் இன்றைய முதல் வாசகத்தில் இறைவனின் நற்செய்தி பணியை முன்னெடுத்த திருத்துதர் பேதுருவின் செயல்பாடு நற்செய்தி பணியானது எல்லா இனத்தாருக்கும் செல்ல வேண்டும் என்பதையும் கிறிஸ்துவையே நமது பணி வாழ்வின் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றது. நற்செய்தியில் இயேசு தன்னையே ஆட்டுக்கொட்டிலின் வாயிலாக எடுத்துரைத்து தனது அரவணைப்பில் உள்ளவர்கள் எப்பொழுதும் பாதுகாப்பு பெற்றவர்களாக இருப்பர் என்பதை எடுத்துரைக்கிறார். மேலும் கிறிஸ்துவாகிய நல்ல ஆயன் நாம் வாழ்வு பெற, நாம் அவரது பாதுகாப்பில் வாழ எல்லா வழிகளையும் காண்பிப்பார் என்பதை நாம் நம்பி ஏற்றுக்கொண்டு அவர் காட்டும் வழியில் செல்லும் பொழுது நிலை வாழ்வை பெறுவோம் என்பதை உணர்ந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி நடப்போம். ஆமென்.